இன்னும் இந்த பார்த்தீங்கன்னா அல்ட்ராசோனிக் சென்சாரை வச்சு ஒரு வீட்லேயே எப்படி ஒரு ரேடார் செய்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. வாங்க கைஸ், இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், நம்ம இந்த அல்ட்ராசோனிக் சென்சார் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேடியோ சே ரேடார் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமான பொருள்லாம் பார்த்துக்கலாம். Arduino Nano, இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாகவே Arduino Nano வச்சு தான் நம்ம செய்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அல்ட்ராசோனிக் சென்சார் ஒன்று, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சர்வோ மோட்ரு ஒன்று கைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடி சென்சாரை வச்சு இதில் தான் வந்து நம்ம திருப்புற மாதிரி பண்ண போகிறோம் ரேடார் செய்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மினி பிரெட் போர்டு எடுத்துருக்கேன். பெட் பிரெட் போர்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Arduino Nano வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்காக வந்து நான் பிரெட் போர்டு வச்சுருக்கேன். அப்புறமா வந்து Arduino Nanoவோட கேபிள், டேட்டா கேபிள், கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஜம்பர் ஒயர்ஸு. இந்த ஜம்பர் ஒயர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தேவை இதுக்கு. சரி வாங்க கைஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கைஸ், முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம இந்த Arduino Nano போர்டை நம்ம வந்து பிரெட் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். கரெக்டான அந்த பின்ஸை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கனெக்ஷன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அல்ட்ராசோனிக் சென்சார் வந்து தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பின்னு கொடுத்துருப்பாங்க. நாலு பின்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். விசிசின்னு இருக்கிறது தான் வந்து இதோட பாசிட்டிவ் டெர்மினலு. ட்ரிக்கர்னு வந்து இருக்குதுல்ல பார்த்தீங்களா, அதை வந்து அதுதான் வந்து நம்மளுக்கு சென்ஸ் சென்சார்ஸாக யூஸ் ஆக போகுது. ட்ரிக்கர் பின்னு, எக்கோ பின்னு, அதுக்கப்புறமா கிரவுண்ட் இருக்கும். கிரவுண்டு வந்து நம்ம வந்து எப்படி கொடுக்குறோன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜம்பர்ஸ் ஜம்பர் ஒயர்ஸை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஒன்றா கனெக்ட் பண்ணி பண்ணியிருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அல்ட்ராசோனிக் சென்சார்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயரை வந்து நம்ம வந்து Arduino Nanoவில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அர்டி சென்சாருக்கும் ஒரு கிரவுண்ட் ஒயர் வேறு வர மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டுமே வந்து ஒன்றாவே வச்சுருப்போம். இப்போ இங்கே ஒன்று இருக்குங்களா, நான் வந்து இப்போது இந்த ஜம்பர் ஒயரை இதோட நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போது இந்த ஜம்பர் ஒயரில் நம்மளுக்கு வந்து ஃபீமேல் இருக்கும். அந்த இது வந்து இங்கே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன் கிரவுண்டில். அதே மாதிரி இந்த இதோட இதோட கிரவுண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம போர்டில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து டிஜிட்டல் பின்ஸு. இந்த பக்கம் இருக்குது அனலாக் பின்ஸு. இந்த அனலாக் பின்ஸில் இது இங்கே இருக்குது பாருங்கள் கிரவுண்டு தெரியுதுங்களா. அந்த கிரவுண்டில் போய் நம்ம கனெக்ஷன் கொடுத்துருவோம். கிரவுண்டு இங்கே தான் இருக்குது, இங்கே நம்ம கொடுத்துருவோம்.
கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது சர்வோ மோட்டரில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பின் இருக்கும். இந்த மூணு பின்னில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னு வந்து கிரவுண்டு, இன்னொரு பின்னு வந்து ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறமா இன்னொரு பின்னு வந்து சிக்னல் பின்னு. அதை நான் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்கள். சிக்னல் பின்னை வந்து நம்ம மஞ்சள் கலர் பின்னோட கனெக்ஷன் பண்ணிப்போம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பின்னை வந்து நான் வந்து ப்ளூ கலர் ஜம்பர் ஒயரை வந்து நான் ப்ளஸ்ஸுக்கு கொடுத்துக்கிறேன். அப்புறமா க்ரீன் கலரை வந்து நான் வந்து கிரவுண்டுக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கிரவுண்டுக்கு இது கொடுக்கவே தேவையில்லை, நம்ம தான் வந்து இதிலே வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் நம்ம ஏற்கனவே மூணு ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அதை எடுத்து நம்ம அப்படியே இதில் சொருவிக்க வேண்டியதான். அவ்வளோதான் கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சர்வோ மோட்டருக்கான அந்த இது முடிஞ்சிருச்சு. அதை நம்ம ஓரமாக வச்சுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா சர்வோ மோட்டர்லேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளஸ் ஒயர் வருது பார்த்திங்களா, அந்த ப்ளூ கலர் ஒயரு. இதை வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரவுண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வின்னுன்னு ஒரு ஒயர் இருக்கும், ஒரு போர்ட் இருக்கும். அங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே பார்த்திங்கன்னா வின்னுன்னு ஒரு ஒயர், ஒரு போர்ட் இருக்கும். இப்போ தெரியுதுங்களா? இந்த இந்த வின்னுன்றதில் வந்து நம்ம அந்த ப்ளஸ்ஸை கனெக்ட் பண்ணோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எடுத்துட்டுலாம். நான் ப்ளஸ் ப்ளஸ் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இந்த ஒயரில் கனெக்ட் பண்ணிட்டு இந்த ரெட் ஒயர் இருக்குங்களா, இதை எடுத்துகிட்டு போய் இந்த வின்னில் கனெக்ட் பண்ணிடலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் உள்ளது தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பவர் சப்ளை வந்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த அல்ட்ராசோனிக் சென்சாரில் இருக்கிற விசிசி பின்னை நம்ம வந்து பார்த்திங்கன்னா Arduino நானோவில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணோம் பார்த்திங்களா, இந்த கிரவுண்டு வின்னுன்ற ஒயர்லலாம். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் வோல்ட்டுன்னு ஒரு பின் இருக்கும். அந்த ஃபைவ் வோல்ட்டில் வந்து இப்போ நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ண போகிறோம். அட் ஸோ சென்சாரோட, அதாவது அல்ட்ராசோனிக் சென்சாரோட ப்ளஸ்ஸை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்த ஃபைவ் வோல்ட்டுன்னு இருக்குது பார்த்திங்களா, அங்கே வந்து இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம எல்லாமே வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டிஜிட்டல் பின்ஸ் தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். இப்போ வாங்க அதையும் நம்ம பண்ணிடுவோம். வந்து பார்த்திங்கன்னா நான் எக்கோ பின்னுக்கு ப்ளூ கலரில் ஒரு ஜம்பர் ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறமா ட்ரிகர் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ரீன் கலரில் ஒரு ஒரு ஜம்பர் ஒயரை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த ஒயர் தான் ஃபிக்ஸ் பண்ணணும் இல்லை, நீங்கள் எந்த ஒயர் வேணாலும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூணு பின்னு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே இருக்குங்களா. இந்த மூணு பின்னுமே பார்த்திங்கன்னா இப்போது டிஜி டிஜிட்டல் பின்ஸில் வந்து நம்ம இப்போ வந்து கொடுக்க போகிறோம். நம்ம வந்து லைனாக கொடுத்துக்கலாம். D ten, D eleven, D டுவெல்னு மூணு போட்டிருக்கோம். ஒரு ஒயரை வந்து டி டென்லேயும், இன்னொரு ஒரு ஒயரை டி லெவல்லையும், இன்னொரு ஒரு ஒயரை டி டுவெல்லையும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க கைஸ். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய சென்சார்லேருந்து வர ட்ரிகர் பின் இருக்குங்களா, ட்ரிகர் பின், அதாவது இங்கே பாருங்கள், இந்த ட்ரிகர் பின் தெரியுதான்னு தெரியலையே, ட்ரிகர் பின் இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த பச்சை கலர் ஒயரு, அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டி டென்னில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா எக்கோ பின், எக்கோ பின்னை டி லெவனில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்வோ மோட்டர்லேருந்து நம்மளுக்கு வந்து நம்ம அந்த சிக்னல் பின் எடுத்துருப்போம் பார்த்தீங்களா, இந்த சிக்னல் பின்னு, அந்த மஞ்சள் கலர் ஒயரு, அதை வந்து டி டுவெல்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அவ்வளோதான் கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கான இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் வந்து இதை இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இது இந்த இதில் வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்வோ மோட்டரில் இந்த மாதிரி ஒரு இதுவை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து இந்த சர்வோ மோட்டரை வந்து ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ணி வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்து நான் வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சர்வோ மோட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா, அவ்வளோதான். இந்த இடத்துல நம்ம வந்து இந்த போர்டை வந்து நம்ம வச்சுப்போம். இப்படி தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் கைஸ். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கம் போட்டு ஒட்டிடலாம் கைஸ். நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா லப்பர் பேண்ட் போட்டு நான் சுற்றி வச்சுருக்கேன். எனக்கு இப்போ கம் கிடைக்கல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதுவும் இதுவும் ஃபிக்ஸ் ஆகுது கரெக்டாகவே. நம்மளுக்கு வந்து இப்படி இப்படி ஜஸ்ட் நின்னா போதும் நம்மளுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே வந்து ப்ரோக்ராம் தான் கைஸ், ப்ரோக்ராம் தான். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம டேட்டா கேபிள் வந்து இதோட ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இனிமேல் எல்லாமே நம்மளுக்கு ப்ரோக்ராம் தான். வாங்க கைஸ், அதை நம்ம போய் பார்த்துடலாம் கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோடு வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், கோடு வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கேன். இது எதில் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Arduino ஐடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதை ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இந்த கோடிங் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேடார் வந்து ஒர்க்கே ஆகும். இதில் உங்களுக்கு நல்லா பார்த்திங்கன்னா இங்கே தெரியும். இதை வந்து நீங்கள் பண்ணும் போது பார்த்திங்கன்னா இந்த இன்க்ளூட் சர்வோ டாட் லைப்ரரின்னு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்தே தான் ஆகணும். அப்படி கொடுத்தா தான் இன்க்ளூட் பண்ணால் தான் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வோ வந்து ஒர்க் ஆகும். அதே மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா ஹேஷ்டேக் இன்க்ளூட் சர்வோ டாட் ஹெச்னு இருக்கும்ல, அதையும் வந்து நீங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணணும். அப்போ தான் வந்து இதில் வந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெரிஃபை பண்ணிப்போம். ஏன்னா வந்து எதனா தப்பாக கூட இருக்கலாம், வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா போர்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காம் த்ரீ போர்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கேட்கும் அர்டினோவா என்னவான்னு கேட்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து இதுலேருந்து சர்ச் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கேட்குது அர்டினோ யூனோவான்னு கேட்கும். ஆனால் நம்ம வந்து நம்ம இப்போ you know use பண்ணல, நானோ தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அர்டினோ நானோ நம்ம வந்து இப்போ சூஸ் பண்ணணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கைஸ் அர்டினோ நானோ நம்மளுக்கு மேலேயே இருக்குது. நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓகே கொடுத்துருவோம். ஓகே கொடுத்தோடனே பார்த்திங்கன்னா வந்து இங்கே மேலே வந்து நம்மளுக்கு அர்டினோ நானோன்னு காட்டணும். அப்படி காட்டினா தான் வந்து அது ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா வந்து முக்கியமாக இந்த டூல்ஸில் போயிட்டு இங்கே வந்து உங்களுக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா காம் த்ரீன்னு இருக்குது. நான் காம் த்ரீயை தான் வந்து இப்போ நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து உங்கள் போர்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து வெரிஃபை பண்ணிப்போம். எதனா வெரிஃபைன்றது எதுக்குன்னா கம்பைல் பண்ணி அது எதனா தப்பு மிஸ்டேக் இருந்தால் அது வந்து நம்மளுக்கு காட்டும். அதனால தான் இப்போ வந்து கம்பைல் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணிப்போம் போர்டில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போர்டில் அப்லோட் ஆகிடுச்சு. அப்லோட் ஆன அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இங்கே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வோ வந்து ஸ்டார்ட் ஆகு. ஓகே கைஸ், இது வந்து இப்போ நம்ம வந்து பண்ணி முடிச்சிட்டோம், கோட் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னொரு ஒரு வந்து ஆப் ஒன்று தேவைப்படுது. அதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் கைஸ். இந்த சாஃப்ட்வேர் இருந்தால் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரேடார் வந்து கண் இது பண்ண முடியும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கோட்லாம் வேணும்னா வந்து நான் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க கோடை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முக்கியமாக வந்து வாட்ச் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கும் பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காம் சிக்ஸுன்னு இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன் இருங்க ஒரு நிமிஷம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா காம் சிக்ஸ்ன்னு இருக்கும். அதை வந்து நம்ம வந்து காம் த்ரீயாக மாற்றணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அர்டினோ யூனோவில் வந்து சாரி அர்டினோ நேனோவில் வந்து ப்ரோக்ராம் பண்ணும்போது நம்ம வந்து போர்ட் சிக்ஸ்ன்னு கொடுக்க மாட்டோம், போர்ட் நைனுன்னு தான் கொடுத்துரு த்ரீன்னு கொடுத்துருப்போம். அதனால் வந்து நம்ம போர்ட் த்ரீயாக மாற்றிப்போம். த்ரீயாக மாற்றின பிறகு இங்கே வந்து உங்களோட ரெசல்யூஷன் வந்து பார்த்துக்கோங்க. ஏன் ரெசல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி டுவெண்ட்டி ரெசல்யூஷன் வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எயிட். இதுதான் பார்த்திங்கன்னா என் ரெசல்யூஷன். நான் வந்து ஸ்க்ரீன் ரெசல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கேன். இப்போ நம்மளுக்கு இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணி பார்ப்போம் கைஸ். பார்த்தீங்கன்னா ரன் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரேடார் வந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பாதியாக தெரியும் கைஸ். அது எதனாலன்னு எனக்கு தெரியல, நம்மளால் அதை மினிமைஸும் பண்ண முடியல. அது எதனாலன்னு இருங்க ஒரே நிமிஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தெரியும், இங்கே வந்து ஏதோ சம்திங் ஒரு ரெட் கலரில் வந்து பார்த்தீங்களா கூட. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்சாரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இந்த ஒயர் இருக்குங்களா, அந்த ஒயர்லாம் டச் ஆகுறதுனால இங்கே பாருங்கள் கரெக்டாக காட்டுது. இந்த பக்கம் யாரோ எனிமிஸ் இருக்காங்கன்ற மாதிரி ஒரு ரெட் மாதிரி காட்டு. இப்போ நான் கை வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ரெட்டாகுது பாருங்கள். இப்போ நான் வந்து ஃபுல்லாக சென்சாரே வந்து மறைக்கிறேன் ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட்டாக தான் தெரியும், ஃபுல்லாக ரெட்டாக தெரியும் கைஸ். இது இந்த மாதிரி தான் கைஸ் வச்சு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேடார் எல்லாமே யூஸ் ஆகுது. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் எல்லாமே வந்து ரேடார்லாம் வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராசஸே, ரேடாரோட ப்ராசஸே இதுதான். இதோட கோட், இதோட ப்ரோக்ராமிங் கோட், இதோட டவுன்லோட் ஆப் கோட்லாம் வந்து நான் கொடுத்துட்றேன் டிஸ்கிரிப்ஷனில். வேணும்னா நீங்கள் வந்து இறக்கிக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம இந்த வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைப், இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்க போது. ஓகே கைஸ், thank you. வந்து பார்த்திங்கன்னா.